நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின், அப்புறம் ஸ்டாக் கிளியர் சேல் அதுவும் கொடுத்துருக்கேன், ஒரு பொருள் ரெண்டு பொருள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மல் ஆஃபர் அதுவும் கொடுத்துருக்குறேன், ஷார்ட் செயின் கொடுத்துருக்குறேன். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் கொடுத்துட்டே இருப்போம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா யார் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டாக கமாண்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன், அவங்க ஹாய் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க ஃபஸ்ட்டு லைக் கமாண்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி 150 ரூபான்னு போட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே நம்மக்கிட்ட இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி கிஃப்ட் வின் பண்ணதுனால அவங்க விட்டு கொடுத்தாங்க, இன்னொருத்தவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் நிர்மலா மேரி. அவங்க தான் வந்து அதுக்கு அடுத்து கரெக்டாக 150 ரூபா அப்படின்னு கரெக்டாக போட்டிருக்கிறாங்க நிர்மலா மேரிங்கிறவங்க. இவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், கிவ்அவே கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளவங்க மேலே உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 150 அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து உள்ளவங்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லிகிட்டே வந்திருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நிர்மலா மேரி அவங்க மட்டும்தான் கரெக்டாக ரெண்டாவதாக பதில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்க வந்து இப்போ தான் கிவ் கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி 2 நாள் தான் ஆகுது. அதனால் அவங்க விட்டு கொடுத்ததுனால இந்த நிர்மலா மேரி அவங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் போகுது, சரிங்களா? சரி நண்பர்களே, அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவுக்கு உண்டான கிவ் கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், தொங்கல் கம்மல். இந்த கம்மல் வந்து இந்த கிவ் கிஃப்ட்டில் இப்போ நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் இல்லைன்னா இடையிலையாவது ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விக்கு வந்து கரெக்டான பதில் சொல்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு ஜோடி கம்மலை வந்து கொரியர் மூலம் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து ஃபஸ்ட்டாக கமெண்ட் சொல்லுங்கள். அது அவங்களுக்கு வந்து யார் வின் பண்ணாங்கன்னு அடுத்த வீடியோவில் சொல்லுவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கேள்வி கேட்குறோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. சரி நண்பர்களே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின். இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 12 பீஸ் எவ்வளோ போட்டிருந்தோம், அதில் எல்லாமே போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. செயின் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் செயின், சதுர செயின் சொல்லுவோம் பார்த்தீங்கல்ல, அந்த செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கிற அந்த ஃப்ளவர் எத்தனை ஃப்ளவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 ஃப்ளவர் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5, 5 ஃப்ளவர் வச்ச இந்த முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. ஒரே ஒரு பீஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா டாலர் பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு செயின் காட்டுறேன். டாலரில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வெள்ளையும் சிவப்பும் வச்சுருக்கிற கல் இருக்கிற டாலராக இருக்கும். செயின் பாருங்கள், இந்த செயின் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சந்திரமுகி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு கொடுத்துருக்குறோம். இந்த 30 இன்ச்சு இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா, இந்த டாலரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து 500. இந்த டாலர் செயினோட டாலரோட செயின் 500. வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடலாம். ஒரே ஒரு பீஸ் தான் அதுலேயும் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள். அதே பாக்ஸ் செயினில் வந்து நம்ம இந்த மாதிரி பீகாக் டாலர் இதை வச்சு நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது, இனிமேல் வந்து வராது. வேணுங்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, இது வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400க்கே இந்த டாலர் செயின் கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பீகாக் டைப்பில் இந்த பச்சை கலர் சிவப்பு மல்டி கலரில் வந்து இருக்கும். பாக்ஸ் செயின் தான். இந்த செயின் வேணாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும், 24 இன்ச்சஸ். இந்த பீகாக் டாலர் இதுக்கு வந்து செயின் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் அது கொடுத்துருக்குறோம். இந்த 24 இன்ச்சஸ் செயினில் இந்த பீகாக் டாலர் மாட்டின இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ வச்ச டாலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் இருக்குது. மேலே அதே பாக்ஸ் செயின் தான் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 700 அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாத்து வச்சுருக்கிற இந்த டாலர் இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் அந்த பாக்ஸ் செயின் தான் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 400 தான். உங்களுக்கு இதில் எந்த டாலர் செயின் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அடுத்து இந்த டாலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலருக்கும் மேலே பார்த்தீங்கன்னாலும் அதே பாக்ஸ் செயின் தான் கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 400 அந்த ரேஞ்சு தான் வரும். 400க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம டாலர் செயினில் எல்லாமே ஒரு அருமையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிளெயின் செயின் அது வந்து வந்திருக்கு. வெறும் பிளெயின் செயினாகவே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் 200க்கே நம்ம கொடுக்குறோம். அந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா புல்லட் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. செயினோட அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ் அந்த மாதிரி எஸ் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா கட் ஆகாது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி செயின் தான். இன்றைக்கி காமிச்சிருக்க ஐட்டம் எல்லாமே கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். சரிங்களா? உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் வந்து நம்மக்கிட்ட வந்திருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஸ்டாக் கிளியர், அதுக்காக நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்கள். ஸ்டாக் கிளியரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கம்மல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு கம்மல் இருக்கிறனால 200 கொடுத்துருந்தோம். இப்போ வந்து ஒரே ஒரு கம்மல் இருக்கிறதுனால 150க்கு கொடுக்குறோம். அப்புறம் இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வெறும் 100 ரூபாய்க்கு இந்த ஃப்ளவர் ரிங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இலவசம் இருக்க மாதிரி இருக்கும் இந்த ரிங்கு. இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு லீஃப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த அந்த டைப்பில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள் சுத்து மாட்டல். இந்த சுத்து மாட்டலும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு மாட்டல் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க இந்த மாட்டல் அட்ஜஸ்ட்மெண்ட் மாட்டல் தான், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் இன்றைக்கி வந்து ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷார்ட் செயின் அதை வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுவோம். ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஒரு 1 2 3 4 5 6 7 6 6 டிசைன் இருக்குது. சரிங்களா? 2 3 4 5 6 டிசைன் இருக்குது. இந்த 6 டிசைனில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சரிங்களா? வேணும்னா வாங்கிக்கலாம். ஒரு ஷார்ட் செயின் எந்த டாலர் வேணாலும் எந்த செயின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷார்ட் செயின் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மக்கிட்ட 150 ரூபா தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிலோ செயினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாலர் ஸ்டோன் டாலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். ஷார்ட் செயின்னாலே 18 இன்ச்சஸ் தான். இன்றைக்கி இந்த காமிச்சிருக்க இந்த டாலர் ஃபுல்லாகவே, இந்த டாலர் செயின் ஃபுல்லாகவே 18 இன்ச்சஸ் தான். அதுலேயே பாருங்கள் ஃபிஷ் மாட்டியிருக்கிறோம். அந்த ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா செயின் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 150 ரூபா தான் இந்த ஷார்ட் செயின். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினி செயின். பிரியதர்ஷினி செயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் மாட்டியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரியதர்ஷினி செயின்ங்கிறது வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க, பட்டையாக அழகாக நல்லா கோல்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தீங்க. இப்போதைக்கு அதில் ஓம் டாலர் மாட்டி நம்ம வந்து வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலிலை கிருஷ்ணன் அந்த டாலர் இருக்குது. அந்த டாலரில் இந்த பட்டை செயின் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். வெறும் 150 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான செயின் கொடுக்குறோம். அதே ரவுண்ட் டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயின் பேர் கோபி செயின். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோபி செயின்லேயே சன்னமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பொன்னி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். வெறும் 150 ரூபா தான். இது வந்து நம்ம எப்பயும் நம்ம சதுரக்குடி அந்த சதுர செயின் போடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்பின் மாட்டியிருக்கிறோம், டால்பின் ஃபிஷ்ஷு. இதுவும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். 150 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாலர் செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு 6 டிசைனு. எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150. இதில் எந்த டாலர் செயின் வேணுனாலும் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த கல் ட்ராப்ஸ் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும். மேலே பார்த்தீங்கன்னா கம்மல், அதுவும் கல், இதுவும் ட்ராப்ஸும் கல். அதிலே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 200 வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இப்போ காமிச்சிக்கிற இருக்கிற ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா 150 ஷார்ட் செயின் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் பிடிச்சிருக்கு, செயின் வேறு செயின் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் இந்த டாலர் பிடிச்சிருக்கு இந்த செயினில் மாட்டித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் அந்த மாதிரி மாற்றியும் தருவோம். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கு எந்த டாலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த செயினுக்கு அந்த டாலர் மாட்டி கொடுப்போம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். கொஞ்சம் க்ளோஸ்அப்லேயே வச்சு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். எந்த டாலர் வேணாலும் நீங்களே சாய்ஸ் பண்ணிக்கலாம். எந்த செயின் வேணுனாலும் நீங்களே சாய்ஸ் பண்ணிக்கலாம். 150 ரூபா வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கிடலாம். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கம்மல் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கிவ்வே கிஃப்ட்டுக்கு இன்றைக்கி என்ன கேள்வி அப்படிங்கிறதையும் பார்த்துருங்க. இன்றைக்கி கிவ்வே கிஃப்ட்டுக்கு இன்றைக்கி உண்டான கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மோகப் செயின் காமிச்சிருந்தோம். 5 ஃப்ளவர் வச்சுருந்துச்சு. அந்த 5 ஃப்ளவர் வச்சுருந்த அந்த மோகப் செயினோட ப்ரைஸ் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கிவ்வே கிஃப்ட்டு கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காம்போ ஆஃபரில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் கொடுக்குறோம். 5 செட்டு கம்மல் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 350 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி 5 ஜோடி கம்மல் ஜிமிக்கி எல்லாமே வந்து இதில் இருக்குது. 5 ஜோடி கம்மல் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தான். இதில் காமிச்சிருக்க டிசைனே வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேறு டிசைன் அதில் வந்து 5 ஜோடி தருவாங்க. 350 ரூபாய்க்கு வந்து இந்த காம்போ கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.